MANNAR வங்காலை புனித அன்னாள் ஆலயத்தில் வைத்து இலங்கை அரசு படையினரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட அருட்தந்தை மேரி பஸ்டியன் அவர்களின் 41ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு தை மாதம் 6ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. வங்காலை பங்கு தந்தை அருட்தந்தை லைக்கான்ஸ் பிகுராடோ அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் வங்காலை புனித அன்னாள் ஆலயத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞான பிரகாசம் அவர்கள் கலந்து இரங்கல் திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலியை தொடர்ந்து அருட்தந்தை மேரி பஸ்டியன் அவர்களின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அருட்தந்தையுடன் கொல்லப்பட்டவர்களின் நினைவாக சுடரேற்றி அஞ்சலி நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறை மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யுத்த காலத்தில் தமிழ் மக்களின் உரிமைக்கு குரல் கொடுத்து கொல்லப்பட்டவர்களின் உடல்களை மீட்டு அடக்கம் செய்து இடம்பெயர்ந்த மக்களுக்கான மனிதாபிமான பணிகளில் ஈடுபட்டு வந்த வங்காலை புனித அன்னாள் ஆலய பங்கு தந்தை அருட்தந்தை மேரி பஸ்டியன் அவர்கள் 1985ஆம் ஆண்டு தை மாதம் 6ஆம் திகதி இலங்கை இராணுவ படையினரால் வங்காலை புனித அன்னாள் ஆலயத்தில் வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.